வித்தியா கொலை வழக்கு குற்றவாளிகளில் ஒருவரான சுவிஸ்குமார் தப்பிக்க உதவிய முன்னாள் டிஐஜிக்கு 4 வருட கடூழிய சிறை வவுனியா மேல் நீதிமன்றம் நேற்று அதிரடி தீர்ப்பு என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். மிக முக்கியமான ஒரு விவகாரமாக இந்த விவகாரம் கடந்த காலங்களில் பார்க்கப்பட்டிருந்தது. எனவே அந்த விடயம் குறித்த ஒரு செய்தியாக அது காணப்படுகிறது. வித்தியா கொலை வழக்கு குற்றவாளிகளில் ஒருவரான சுவிஸ்குமாரை தப்பிக்க உதவிய குற்றச்சாட்டில் வடமாகாண முன்னாள் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபருக்கு 4 வருட கடூழிய சிறை தண்டனையை விதித்து வவுனியா மேல் நீதிமன்றம் இவ்வாறு தீர்ப்பு வழங்கியிருப்பதாக இந்த செய்தி சுட்டிக்காட்டுகிறது. எனவே புங்குடுதீவு மாணவி வித்தியா கொலை வழக்கினுடைய குற்றவாளியான சுவிஸ்குமாரை தப்பிக்க உதவி வழக்கு நேற்று 20ஆம் தேதி வவுனியா மேல் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில்தான் இது குறித்த விடயங்கள் பிரதானமான பேசு பொருளாக மாறியிருந்ததையும் அதில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நீதிபதி எம் மிகால் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன் பொழுது பணம் பெற்றுக்கொண்டு சுவிஸ்குமாரை தப்பிக்க உதவிய குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டதை அடுத்து வடமாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் ஜெயசிங்கவிற்கு 4 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டதுடன் 50,000 ரூபாய் குற்றப்பணமும் அறவிடப்பட்டது. மற்றைய சந்தேக நபரான போலீஸ் உத்தியோகத்தர் சிறிகஜன் நாட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளமையினால் அவருக்கு திறந்த பிடியாணையும் வவுனியா மேல் நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட விடயமாக அந்த விடயமும் பிரதானமான விடயமாக வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம்.